வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களே, இன்று நாம் வேதிப்பிணைப்பு பாடத்தில் தரப்பட்டுள்ள மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை படிக்கலாமா? இந்த பாடத்துக்கு 1 மார்க்ஸ்க்கு மட்டும் நாம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோல எல்லா கொஸ்டின்ஸ்க்கும் ஆன்சர் பார்க்கலாம், சரிங்களா? முதலில் சரியான விடையை தேர்ந்தெடு. 1. கார்பன் அணுவில் உள்ள இணைதிறன் எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை. சரியான விடை 4. 2. சோடியத்தின் அணு எண் 11. அது டேஷ் நெருக்கமான மந்தவாயுவின் நிலையான எலக்ட்ரான் அமைப்பை பெறுகிறது. சரியான விடை சோடியத்தின் அணு எண் 11. அது ஒரு எலக்ட்ரானை இழந்து நெருக்கமான மந்தவாயுவின் நிலையான எலக்ட்ரான் அமைப்பை பெறுகிறது. நம்ம ஏற்கனவே போட்ட வீடியோல இதற்கான விளக்கங்களை எல்லாம் கொடுத்துருக்கோம். அங்க போய் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அடுத்தது 3. வேதி வினைகளில் எலக்ட்ரான்களை ஏற்று எதிர் அயனியாக மாறக்கூடிய தனிமம். சரியான விடை புளூரின். 4. உலோகங்களுக்கும் அலோகங்களுக்கும் இடையே தோன்றும் பிணைப்பு டேஷ். சரியான விடை உலோகங்களுக்கும் அலோகங்களுக்கும் இடையே தோன்றும் பிணைப்பு அயனி பிணைப்பு. 5. டேஷ் சேர்மங்கள் அதிக உருகுநிலை மற்றும் கொதிநிலை கொண்டவை. அயனி பிணைப்பு சேர்மங்கள் அதிக உருகுநிலை மற்றும் கொதிநிலை கொண்டவை. 6. சகப்பிணைப்பு டேஷ் மூலம் உருவாகிறது. விடை சகப்பிணைப்பு எலக்ட்ரான் பங்கீடு மூலம் உருவாகிறது. 7. ஆக்சிஜனேற்றிகள் டேஷ்கள் எனவும் அழைக்கப்படுகின்றன. ஆக்சிஜனேற்றிகள் எலக்ட்ரான் ஏற்பிகள் எனவும் அழைக்கப்படுகின்றன. 8. வெளிக்கூட்டில் 8 எலக்ட்ரான்களுடன் நிலைத்த எலக்ட்ரான் அமைப்பை பெற்ற தனிமங்கள் டேஷ். வெளிக்கூட்டில் 8 எலக்ட்ரான்களுடன் நிலைத்த எலக்ட்ரான் அமைப்பை பெற்ற தனிமங்கள் மந்தவாயுக்கள். சரியான விடை மந்தவாயுக்கள். அடுத்தது சுருக்கமாக விடையளி. முதல் கேள்வி, தனிமங்கள் எவ்வாறு மந்தவாயுக்களின் எலக்ட்ரான் அமைப்பிற்கு மாறுகின்றன? 150வது பக்கத்துக்கு வாங்க. அங்க மேலும் அறிந்து கொள்வோம்னு மேல ஒரு தலைப்பு இருக்கா? அதாவது கட்டத்துல கொடுத்துருக்காங்களா? அந்த தலைப்பின் கீழே இருக்கிற பத்திக்கு வாங்க. அந்த பத்தியில 7வது வரியிலிருந்து இதற்கான விடையை நீங்க ஆரம்பிக்கணும். எப்படின்னா, மந்தவாயுக்கள் தவிர மற்ற தனிமங்களின் அணுக்கள் முழுவதும் நிரப்பப்படாத இணைதிறன் கூட்டை பெற்றிருக்கின்றன. இதை ஃபர்ஸ்ட் பாயிண்டா எழுதிக்கோங்க. அதுக்கப்புறமா அதே பத்தியில 3 வரிகளை விட்டுடுங்க. ஒரு அணு அதன் இணைதிறன் கூட்டில் உள்ள எலக்ட்ரான்களை மற்றொரு அணுவிடம் இழந்தோ அல்லது பங்கீடு செய்தோ இணைவதன் மூலம் நிலையான மந்தவாயு எலக்ட்ரான் அமைப்பை பெறுகிறது. இந்த பாயிண்டையும் சேர்த்து எழுதுங்க, சரிங்களா?
அடுத்தது இரண்டாவது கேள்வி, CCl4 நீரில் கரைவதில்லை, ஆனால் NaCl நீரில் கரைகிறது, காரணம் கூறுக இப்படி கேட்டிருக்காங்க. CCl4 சகப்பிணைப்பு மூலக்கூறு, அதனால நீரில் கரைவதில்லை. NaCl அயனி பிணைப்பு மூலக்கூறு, அதனால் நீரில் கரைகிறது. எப்படி விடை எழுதலாம்? CCl4 அதாவது கார்பன் டெட்ராகுளோரைடு. கார்பன் டெட்ராகுளோரைடு ஒரு முனைவற்ற சகப்பிணைப்பு மூலக்கூறு ஆகும். சகப்பிணைப்பு சேர்மங்கள் நீர் போன்ற முனைவுள்ள கரைப்பான்களில் இவை எளிதில் கரைவதில்லை. அடுத்தது NaCl sodium chloride ஒரு அயனி மூலக்கூறு ஆகும். அயனி சேர்மங்கள் நீர் போன்ற முனைவுள்ள கரைப்பான்களில் எளிதில் கரையக்கூடியன. இதை எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்தது மூன்றாவது கேள்வி, எண்ம விதியை எடுத்துக்காட்டுடன் கூறுக. 150வது பக்கத்துக்கு வாங்க. இப்ப எழுதினோம் இல்லையா, அந்த பத்திக்கு கீழே பாருங்க, பிங்க் கலர்ல ஹைலைட் பண்ணியே கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு அணுவானது மற்றொரு அணுவிடம் அதன் இணைதிறன் கூடு எலக்ட்ரான்களை இழந்தோ அல்லது பங்கீடு செய்தோ இணைதிறன் கூட்டில் 8 எலக்ட்ரான்களை பெற்றிருக்கும் விளைவு 8 எலக்ட்ரான் விதி அல்லது எண்ம விதி எனப்படுகிறது. இதை எடுத்து எழுதுங்க. அடுத்தது நான்காவது கேள்வி, பிணைப்பின் வகைகள் யாவை? 151வது பக்கத்துக்கு வாங்க. வேதி பிணைப்புன்னு ஒரு தலைப்பு போட்டு கிளை விளக்கப்படம் மாதிரி அழகா பிரிச்சு காட்டியிருக்காங்க பாருங்க. வேதி பிணைப்பின் வகைகள் அப்படியே கொடுத்துருக்காங்க பாருங்க. இதை அப்படியே எடுத்து எழுத வேண்டியதுதான். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, தவறான கூற்றை கண்டறிந்து அவற்றை சரி செய்க. இரண்டு கூற்றுகள் தரப்பட்டிருக்கு. முதல்ல என்ன கொடுத்திருக்காங்க? அயனி சேர்மங்கள் முனைவற்ற கரைப்பான்களில் கரையும். இந்த கூற்று தவறு. எப்படி சரி செய்யலாம்னா, அயனி சேர்மங்கள் முனை உள்ள கரைப்பான்களில் கரையும் இப்படி எழுதலாம். சரிங்களா? அடுத்த கூற்று, சகப்பிணைப்பு சேர்மங்கள் உருகிய நிலையிலும் கரைசல் நிலையிலும் மின்சாரத்தை கடத்தும். இதுவும் தவறுதான். இதை எப்படி சரியாக எழுதுவது? சகப்பிணைப்பு சேர்மங்கள்னு வரக்கூடாது, அயனி பிணைப்பு சேர்மங்கள்னு வரணும். இப்ப சொல்லி பாருங்க. அயனி பிணைப்பு சேர்மங்கள் உருகிய நிலையிலும் கரைசல் நிலையிலும் மின்சாரத்தை கடத்தும். அடுத்தது பாருங்க, ஒரு அட்டவணை கொடுத்திருக்காங்க, நிரப்ப சொல்லியிருக்காங்க. அட்டவணையை நிரப்புக. லித்தியம், போரான், ஆக்சிஜன் இப்படி மூன்று தனிமங்களை கொடுத்துட்டாங்க. அதற்குரிய அணு எண்ண மட்டும் அவங்க கொடுத்துட்டாங்க. எலக்ட்ரான் அமைப்பு, இணைத்திறன் எலக்ட்ரான்கள், லூயிஸ் புள்ளி அமைப்பு, இதையெல்லாம் நாம செய்யணும். முதல்ல லித்தியம், லித்தியத்துடைய அணு எண் 3 அவங்களே கொடுத்துட்டாங்க. எலக்ட்ரான் அமைப்பு 2 1, இணைத்திறன் எலக்ட்ரான்கள் 1. லூயிஸ் புள்ளி அமைப்பு எப்படி வரும்? ஒரே ஒரு புள்ளி தான் வரும். அதுக்கு லித்தியம் எல்லை போட்டுட்டு ஒரு புள்ளியை பக்கத்துல வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். அடுத்தது போரான், போரானுடைய அணு எண் 5 அவங்களே கொடுத்துட்டாங்க. எலக்ட்ரான் அமைப்பு 2 3ன்னு வரும். இணைத்திறன் எலக்ட்ரான்கள் 3.
போரானுடைய லூயிஸ் புள்ளி அமைப்பு வந்து 3. போரான் B போட்டுட்டு 3 புள்ளியை சுத்தி வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். அடுத்தது ஆக்சிஜன். 151வது பக்கத்துல இங்க லூயிஸ் புள்ளி அமைப்புன்னு ஒரு அட்டவணை இருக்கா? அதுல கடைசியில பாருங்க ஆக்சிஜனுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க. அதாவது அணியன் கொடுத்துருக்காங்க, அடுத்து எலக்ட்ரான் அமைப்பு, இணைதிறன் கூட்டு எலக்ட்ரான்கள் கொடுத்துருக்காங்களா? கடைசியில பாருங்க லூயிஸ் புள்ளி அமைப்பும் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆக்சிஜன் போட்டுட்டு ஓ போட்டுட்டு 6 புள்ளிகளை சுத்தி வச்சிருக்காங்க. இந்த அட்டவணையை இதே மாதிரி பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்தது பாருங்க ஏழாவது கேள்வி, கார்பன் டை ஆக்சைடு உருவாதல் வினையின் எலக்ட்ரான் அமைப்பை வரைக. கார்பன் டை ஆக்சைடுல கார்பன் இருக்கு, ஆக்சிஜன் இருக்கு இல்லையா? கார்பனின் எலக்ட்ரான் அமைப்பு 2 4, ஆக்சிஜனின் எலக்ட்ரான் அமைப்பு 2 6. இந்த ரெண்டு எலக்ட்ரான்களும் எப்படி சேர்ந்து எப்படி உருவாகுது அப்படிங்கறத இந்த படம் காட்டுது. இதை நீங்க பார்த்து அப்படியே வரைஞ்சிக்கலாம், சரிங்களா? கார்பன் வந்து 1 தான், ஆனா ஆக்சிஜன் 2, CO2 தான் இல்லையா? ஆக்சிஜன் 2 வரும். அதனாலதான் நடுவுல கார்பனை காட்டியிருக்காங்க, ரெண்டு பக்கமும் ஆக்சிஜனை காட்டியிருக்காங்க. அது ரெண்டும் சேர்ந்து எந்த மாதிரி உருவாகுதுங்கிறத இந்த படத்தின் மூலம் பார்த்துக்கோங்க. இதே மாதிரி வரைஞ்சிக்கோங்க. அடுத்தது எட்டாவது கேள்வி, கீழ்கண்ட மூலக்கூறுகளில் உள்ள பிணைப்பின் வகையின் அடிப்படையில் அட்டவணையை நிரப்புக. நிறைய கொடுத்துருக்காங்க. CaCl2, H2O, CaO, CO, இது மாதிரி நிறைய கெமிக்கல்ஸ் போகுது. இதுல எது எது அயனி பிணைப்புல வரும், எது சகப்பிணைப்புல வரும், எது ஈதல் சகப்பிணைப்புல வரும்னு எழுதணும். முதல்ல அயனி பிணைப்புல CaCl2, CaO, KBr இதெல்லாம் வந்து அயனி பிணைப்புல வரும். சகப்பிணைப்புல H2O, CO2, CCl4 அதாவது கார்பன் டெட்ராகுளோரைட், அப்புறம் HCl, HF இதெல்லாம் வந்து சகப்பிணைப்புல வரும். ஈதல் சகப்பிணைப்புல CO வரும், Al2Cl6 வரும், சரிங்களா? அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, சரியாக பொருந்துவதை தேர்ந்தெடு. என்ன கேட்டிருக்காங்க? அயனி சேர்மங்களின் பொதுவான பண்புகள். முதல்ல என்ன கொடுத்திருக்காங்க? இவை அறை வெப்பநிலையில் வாயுக்கள் இப்படி கொடுத்திருக்காங்க. இந்த கூற்று தவறு. அறை வெப்பநிலையில் திண்மங்கள், சரிங்களா? அதனால இதை நாம செலக்ட் பண்ண முடியாது, இது தவறான கூற்று. அடுத்தது பாருங்க, இவை கடினமான மற்றும் நொறுங்கும் தன்மை கொண்டவை. ஆமாம், இந்த கூற்று சரிதான், இதை செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது இவை மூலக்கூறு வினைக்குட்படுகிறது, இதுவும் தவறு. அடுத்தது கடைசியா இவற்றின் உருகுநிலை குறைவு, இது தவறு, ஏன்னா இவற்றின் உருகுநிலை அதிகம். ஆக இங்கே கொடுக்கப்பட்டுள்ளவைகளில் எது சரி? ரெண்டாவதா கொடுத்திருக்காங்க இல்லையா, அது சரி. அடுத்தது 10வது கேள்வி, கீழ்கண்ட வினைகள் ஆக்சிஜனேற்ற ஒடுக்க வினைகளா என காண்க. இரண்டு வினைகள் கொடுத்திருக்காங்க, ஆ ஆன்னு போட்டு ரெண்டு வினைகள் கொடுத்திருக்காங்க. இதில் முதலில் தரப்பட்டுள்ள அந்த சோடியம் வினை வந்து ஆக்சிஜனேற்ற வினை, இரண்டாவதாக தரப்பட்டுள்ள வினை ஒடுக்க வினை. அடுத்தது 11வது கேள்வி, கொடுக்கப்பட்ட பண்புகளின் அடிப்படையில் சேர்மங்களின் வகையை கண்டறிக. அதாவது அயனி சேர்மமா, சகப்பிணைப்பு சேர்மமா, ஈதல் சகப்பிணைப்பு சேர்மமான்னு கண்டுபிடிக்கணும்.
முதல்ல என்ன கொடுத்திருக்காங்க? முனைவற்ற கரைப்பான்களில் கரையும். முனைவற்ற கரைப்பான்களில் கரையும்னா அந்த சேர்மம் எதுவா இருக்கணும்? ஒன்று சகப்பிணைப்பாக இருக்கலாம், இல்லைன்னா ஈதல் சகப்பிணைப்பாகவும் இருக்கலாம். இந்த ரெண்டு லிஸ்டிலையுமே அது வரும். அடுத்தது இரண்டாவதா என்ன கொடுத்திருக்காங்க? வினையின் வேகம் மிக அதிகம். வினையின் வேகம் மிக அதிகம்னா அது அயனி பிணைப்பில் தான் வரும். சரிங்களா? அடுத்தது மின்சாரத்தை கடத்துவதில்லை. மின்சாரத்தை கடத்துவதில்லைன்னா அது சகப்பிணைப்பிலும் வரலாம், ஈதல் சகப்பிணைப்பிலும் வரலாம், ரெண்டுத்துலயும் வரலாம். அடுத்தது அறை வெப்பநிலையில் திண்மங்கள். அறை வெப்பநிலையில் திண்மங்கள்னாவே அது அயனி பிணைப்பில் தான் இடம்பெறும். சரிங்களா? அடுத்தது 12வது கேள்வி. அணு எண் 20 கொண்ட X என்ற தனிமம் அணு எண் 8 கொண்ட Y என்ற தனிமத்துடன் இணைந்து XY என்ற மூலக்கூறை உருவாக்குகிறது என்க. XY மூலக்கூறு உருவாதலின் புள்ளி அமைப்பு வரைபடம் வரைக. லூயிஸ் புள்ளி அமைப்பு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி புள்ளி அமைப்பு வரைபடத்தை நாம உருவாக்கணும். அணு எண் 20 கொண்ட தனிமம் X, இதை கால்சியம்னு வச்சுக்கலாம். அணு எண் 8 கொண்ட தனிமம் Y, இது ஆக்சிஜன் வச்சுக்கலாம். கால்சியத்துக்கும் ஆக்சிஜனுக்கும் புள்ளி வரைபடத்தை இந்த முறையில வரையலாம். இது அப்படியே பார்த்து வரைஞ்சிக்குங்க. அடுத்தது 13வது கேள்வி. MgCl2 அயனி சேர்மமாகவும் CH4 சகப்பிணைப்பு சேர்மமாகவும் கொண்டு இவ்விரு சேர்மங்களுக்கும் உள்ள ஏதேனும் இரண்டு வேறுபாடுகளை எழுதுக. ரெண்டு வேறுபாடு கேட்குறாங்க. ஒரு பக்கத்துல மெக்னீசியம் குளோரைடு அயனி சேர்மம்னு போட்டுக்கோங்க, இன்னொரு பக்கத்துல CH4 சகப்பிணைப்பு சேர்மம்னு எழுதிக்கோங்க. முதல் வேறுபாடு என்ன எழுதலாம்? மெக்னீசியம் இதன் வெளிக்கூட்டில் 2 எலக்ட்ரான்களை கூடுதலாக பெற்றிருக்கிறது. CH4க்கு வந்து என்ன எழுதலாம்? கார்பன் அணு 4 இணைதிறன் எலக்ட்ரான்களை பெற்றிருக்கிறது. இப்படி எழுதிக்கோங்க. அடுத்த பாயிண்டா என்ன எழுதலாம்? மெக்னீசியம் அதன் வெளிக்கூட்டிலிருந்து 2 எலக்ட்ரான்களை இழந்து நிலையான எலக்ட்ரான் அமைப்பை கொண்ட மெக்னீசியம் அயனியாக மாறுகிறது. இந்த பக்கம் வாங்க, கார்பன் அணு 4 எலக்ட்ரான்களை ஹைட்ரஜனுடன் பகிர்ந்து கொண்டு நிலைப்பு தன்மையை அடைகிறது. கடைசி பாயிண்டா என்ன எழுதலாம்? MgCl2 நீரில் கரையும், CH4 நீரில் கரைவதில்லை. அடுத்தது கடைசி கேள்வி, மந்தவாயுக்கள் ஏன் மந்தத்தன்மையுடன் காணப்படுகின்றன? ஏன் மந்தத்தன்மையுடன் காணப்படுகின்றன? ஃபுல்ஃபில்லா ஆயிடுச்சு, அதனால அது மந்தமா இருக்கு. அது வாங்கவும் வேண்டாம் கொடுக்கவும் வேண்டான்ற அளவுக்கு நிறைவோட இருக்கு, அதனாலதான் மந்தமா இருக்கு. இதை நம்ம எப்படி விடையா எழுதலாம்னா ஒரு 2-3 பாயிண்ட் எழுதிக்கலாம். மந்தவாயு அணுக்கள் முழுவதும் நிரம்பிய இணைதிறன் கூட்டை பெற்றுள்ளது. இணைதிறன் கூட்டில் நிலையான எலக்ட்ரான் அமைப்பை பெற்றிருப்பதால் அவை எலக்ட்ரான்களை இழக்கும் தன்மையையும் பெற்றிருப்பதில்லை, ஏற்கும் தன்மையையும் பெற்றிருப்பதில்லை. எனவே அவற்றின் இணைதிறன் 0. இதனால் இவ்வணுக்கள் மந்தத்தன்மையுடன் காணப்படுகின்றன. அடுத்தது விரிவாக விடையளி. முதல் கேள்வி, அயனி சேர்மங்களுக்கும் சகப்பிணைப்பு சேர்மங்களுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகளை அட்டவணைப்படுத்துக.
ஒரு பக்கத்துல அயனி சேர்மங்கள்னு எழுதிக்கோங்க, இன்னொரு பக்கத்துல சகப்பிணைப்பு சேர்மங்கள்னு எழுதிக்கோங்க. முதல் பாயிண்ட் என்ன எழுதலாம்? உலோக அணுவிலிருந்து அலோக அணுவிற்கு ஒரு எலக்ட்ரான் இடம்பெயர்வதால் உருவாகின்றன. எவை? அயனி சேர்மங்கள். இந்த பக்கம் வாங்க, அலோக அணுக்களுக்கிடையே எலக்ட்ரான்கள் பங்கிடப்படுவதால் உருவாகின்றன. அடுத்தது அயனி சேர்மங்கள். நேர் மற்றும் எதிர் அயனிகளுக்கிடையே வலிமையான நிலைமின் கவர்ச்சி விசை காணப்படுகிறது. இந்த பக்கம் வாங்க, மூலக்கூறுகளுக்கிடையே கவர்ச்சி விசை மாறுபடுகிறது. அடுத்தது தேர்ட் பாயிண்ட், அறை வெப்பநிலையில் திண்மங்களாக காணப்படுகின்றன. சகப்பிணைப்பு சேர்மங்களுக்கு வாங்க, அறை வெப்பநிலையில் வாயுக்களாகவோ நீர்மங்களாகவோ மென்மையான திண்மங்களாகவோ காணப்படுகின்றன. அடுத்தது ஃபோர்த் பாயிண்ட், உருகிய நிலையிலும் கரைசல் நிலையிலும் மின்சாரத்தை கடத்துகின்றன. இந்த பக்கம் வாங்க, இவை மின்சாரத்தை கடத்துவதில்லை. அடுத்தது ஃபிஃப்த் பாயிண்ட், அதிகமான உருகு நிலையும் கொதிநிலையும் கொண்டுள்ளன. இந்த பக்கம் வாங்க, குறைவான உருகு நிலையை கொண்டுள்ளன. அடுத்தது சிக்ஸ்த் பாயிண்ட், இவை முனைவுள்ள கரைப்பான்களில் கரைகின்றன. இந்த பக்கம் வாங்க, இவை முனைவற்ற கரைப்பான்களில் கரைகின்றன. கடைசியா செவன்த் பாயிண்ட், இவை கடினமானவை, நொறுங்கும் தன்மையுடையவை. இந்த பக்கம் வாங்க, இவை மென்மையான திண்மங்களாக காணப்படுகின்றன. அடுத்தது இரண்டாவது கேள்வி, கீழ் உள்ள கூற்றுகள் ஒவ்வொன்றிற்கும் ஓர் எடுத்துக்காட்டு தருக. 4 கூற்றுகள் கொடுத்திருக்காங்க. ஒவ்வொன்றுக்கும் நாம ஒரு எடுத்துக்காட்டை கொடுத்தா போதுமானது. முதல்ல என்ன கேட்டிருக்காங்க? 2 சகப்பிணைப்பு உள்ள ஒரு சேர்மம் ஆக்சிஜன் வாயு, அதாவது O2. ஒரு அயனி பிணைப்பு உள்ள ஒரு சேர்மம் NaCl, அதாவது சோடியம் குளோரைடு. அடுத்தது 2 சகப்பிணைப்பும் ஒரு ஈதல் சகப்பிணைப்பும் உள்ள ஒரு சேர்மம் கார்பன் மோனாக்சைடு. 3 சகப்பிணைப்பு உள்ள ஒரு சேர்மம் நைட்ரஜன் வாயு N2. பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்தது பாருங்க, தவறான கூற்றை கண்டறிந்து சரி செய்க. முதல்ல என்ன கேட்டிருக்காங்க? சகப்பிணைப்பு சேர்மங்களைப் போலவே ஈதல் சகப்பிணைப்பு சேர்மங்களும் மின்சுமை கொண்ட துகள்களை பெற்றுள்ளன. எனவே அவை நல்ல மின்கடத்திகள். இது தவறு. எப்படி சரியாக எழுதலாம்? சகப்பிணைப்பு சேர்மங்களைப் போலவே ஈதல் சகப்பிணைப்பு சேர்மங்களும் மின்சுமையற்ற துகள்களை பெற்றுள்ளன. எனவே அவை அரிதில் மின்கடத்திகள் ஆகும். இப்படி எழுதலாம். அடுத்தது ஹைட்ரஜன் பிணைப்புடன் ஒப்பிடும்போது அயனி பிணைப்பு வலிமை குறைந்த பிணைப்பாகும். இதுவும் தவறு. எப்படி சரியாக எழுதலாம்? ஹைட்ரஜன் பிணைப்புடன் ஒப்பிடும்போது அயனி பிணைப்பு வலிமை மிகுந்த பிணைப்பு ஆகும். இப்படி எழுதலாம்.
அடுத்தது மூன்றாவது, அயனி பிணைப்பு எலக்ட்ரான்களை சமமாக பங்கீடு செய்வதால் உருவாகிறது. இதுவும் தவறு. எப்படி சரியாக எழுதலாம்? சகப்பிணைப்பு எலக்ட்ரான்களை சமமாக பங்கீடு செய்வதால் உருவாகிறது. இப்படி சரியாக எழுதலாம். அடுத்தது எலக்ட்ரான் இழப்பு ஆக்சிஜனேற்றம் என்றும் எலக்ட்ரான் ஏற்பு ஒடுக்கம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஆமாம், இந்த கூற்று சரிதான். கடைசியா பிணைப்பில் ஈடுபடாத எலக்ட்ரான்களை இணைதிறன் எலக்ட்ரான்கள் என்கிறோம். இது தவறு. எப்படி சரியாக எழுதலாம்? பிணைப்பில் ஈடுபடக்கூடிய எலக்ட்ரான்களை இணைதிறன் எலக்ட்ரான்கள் என்கிறோம். இப்படி சரியான முறையில் எழுதலாம். அடுத்தது நான்காவது கேள்வி, ஈதல் சகப்பிணைப்பு சேர்மங்களின் பண்புகளை விவரி. 157வது பக்கத்துக்கு வாங்க. ஈதல் சகப்பிணைப்பு சேர்மங்களின் பண்புகள்னு ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்களா? அதுக்கும் கீழே ஒரு 4-5 பாயிண்ட் இருக்கு பாருங்க. அதாவது இயற்பியல் நிலைமைன்னு ஒரு சின்ன தலைப்பு இருக்கு, மின்கடத்து திறன்னு ஒரு சின்ன தலைப்பு இருக்கு, உருகு நிலைன்னு ஒரு தலைப்பு இருக்கு, கரைதிறன்னு ஒண்ணு இருக்கு, வினைப்படுத்திறன்னு இருக்கு. இது வரைக்கும் எடுத்து எழுதணும், சரிங்களா? அடுத்தது கடைசி கேள்வி, பின்வரும் சேர்மங்களில் உள்ள குறிப்பிட்ட தனிமத்தின் ஆக்சிஜனேற்ற எண்ணை கணக்கிடுக. இப்ப CO2வில் உள்ள C, அதாவது கார்பன் டை ஆக்சைடில் உள்ள கார்பன், கார்பனுடைய ஆக்சிஜனேற்ற எண்ணை மட்டும் கணக்கிட்டு எழுதணும். அடுத்தது மெக்னீசியம் சல்பேட் கொடுத்துருக்காங்க MnSO4ல. MnSO4இல் உள்ள Mn மெக்னீசியத்துக்கு மட்டும் மெக்னீசியம் ஆக்சிஜனேற்ற எண்ணை மட்டும் கண்டுபிடிச்சு எழுதணும். கடைசியா HNO3இல் உள்ள N, அதாவது நைட்ரிக் ஆசிட்னு சொல்லுவோம், இதுல இருக்கிற என்னுடைய ஆக்சிஜனேற்ற எண்ணை மட்டும் கணக்கிட்டு எழுதணும். இது எப்படின்னா, இப்ப கார்பன் டை ஆக்சைடுல கார்பனை மட்டும் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஆக்சிஜனுக்கு நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கணும். தெரிந்த மதிப்பை வச்சு தெரியாததை எக்ஸ்ன்னு எழுதி நம்ம அஸ்யூஷுவலா எப்படி கணக்கு போடுவோமோ அதே மாதிரி போட்டு தான் இதற்கான விடையை வர வைக்கணும். கார்பனுடைய ஆக்சிஜனேட்டை என்ன கண்டுபிடிக்கணும், மெக்னீசியத்தினுடைய ஆக்சிஜனேட்டை என்ன கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறம் நைட்ரஜனுடைய ஆக்சிஜனேட்டை என்ன கண்டுபிடிக்கணும். இந்த மூன்றுமே கண்டுபிடித்து இங்க காட்டப்பட்டிருக்கு. இந்த கணக்கை பார்த்து எழுதிக்கோங்க. மாணவர்களே, இன்று நாம் வேதிப்பிணைப்பு பாடத்தில் கொடுக்கப்பட்ட மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.